அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் எல்லாருக்கும் வணக்கம், மாலை வணக்கம். எதுக்கு இன்றைக்கி வந்திருக்கோன்னா, ஈழ நாட்டு உள்ள செம்மண் என்ற ஊரில் வந்து ஒரு 300 பேருக்கு மேலே கொன்று புதைச்சிருக்காங்க. அதில் வர ஒரு அம்மா ஒரு குழந்தையும் வர புதைச்சிருக்காங்க. ரொம்ப கஷ்டமாகுது. அதனால தான் இன்றைக்கி இந்த கருத்தரங்கம் வச்சுருக்காங்க. அண்ணன் velmurugan அண்ணா பேசுகிறாரு. அதுக்கு எல்லாருமே வந்திருக்கோம் அண்ணனுக்கு ஒரு துணையாக நிற்கிறதுக்கு. அதை பற்றி ஒரு பாட்டு ஒன்று. ஈழ நாட்டுக்குள்ளே செம்மண் என்று ஊரே கொன்னு புதைச்சிட்டாங்க பல உயிர்களை பாரு. இதெல்லாம் தட்டி கேட்க வர போறது யாரு? 27 வந்து பேச போறாரு velmurugan சாரு. தமிழத்தை கேவலமா நினைச்சிட்டானுங்க, தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு துணிச்சிட்டானுங்க. இனிமேல் இந்த நிலை தொடரக்கூடாது, அப்படி தொட்டுச்சுன்னா தமிழினமே சும்மா ஓடாது. இனிமேல் இந்த நிலை தொடரக்கூடாது, அப்படி தொட்டுச்சுன்னா தமிழினமே சும்மா ஓடாது. ஈழ நாட்டுக்குள்ள செம்மண் என்ற ஊரு கொன்னு பொதிச்சிட்டாங்க பல உயிர்களை பாரு. இதெல்லாம் தட்டி கேட்க வர போறது யாரு? 27 வந்து பேசுறாரு எங்க அண்ணன் velmurugan சாரு. தமிழத்தை கேவலமா நினைச்சிட்டானுங்க, தட்டி கேட்க ஆள் இல்லைன்னு துணிஞ்சிட்டானுங்க. இனிமேல் இந்த நிலை தொடரக்கூடாது, அப்படி தொட்டுச்சுன்னா தமிழினமே சும்மா விடாது. நன்றி.